ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊர்லலாம் மழையான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் லேசாக தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. அதுபோக காற்று நல்லா சுழட்டி சுழட்டி அடிக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன செய்ய போகிறோம், நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், கிளாடியஸ் பல்பு பூ பூத்துட்டாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது நாளைக்கு பூக்கும். அடுத்து பூக்கிறதுக்கு இன்னும் உள்ள விதை என்ன இது இருக்குது, பூ இருக்குது, மொட்டாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். மல்லிகையிலே நல்லா மொட்டு வந்துட்டாங்க பாருங்கள். இன்னைக்கு கொடுக்குற போடுற உரமும் என்ன செய்யும், சூப்பராக செடியெல்லாம் நல்லா சிறப்பாக வரும். இந்த அடுத்தாப்புல இதையும் எடுத்து என்ன செய்யணும், நம்ம உயிர் உரம் ரெடி பண்ணணும். இது நிறைய வளர்ந்துது, வேகமாக வளருது பாருங்கள். இப்படி வேகமாக வளர இலைத்தழைகளை நம்ம சர்க்கரை பாகாது நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கட் பண்ணி ஊற வச்சு ஒரு 10 நாள் கழித்து கொடுத்தோம்னா சரி, செடி சிறப்பாக வளரும். செடியோட அப்டேட் பார்ப்போம். இந்த இதுலேயும் பாருங்கள், இந்த பக்கம் மொட்டு விட்டுட்டாங்க. இங்கிட்டும் பாருங்கள், மொட்டு மல்லி மொட்டு வருது. இந்த இடத்துலையும் மொட்டு வர்றாங்க. கனாம்பரத்தில் நிறைய இந்த பாருங்க, அடுத்த சைடு பிரான்ச் வச்சதில் இங்கே இங்கே எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இயற்கை உரம் போடுறது தான். எப்படி காற்றடிக்குன்னு பாருங்கள், சரியான காற்று எங்கள் ஊரில். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நம்ம வந்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னாக்கும், பால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, பசும்பால். அது கூட கொஞ்சம் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை என்ன செஞ்சுருங்க, இதில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அது கூட கொஞ்சம் நான் பாதி உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இதை என்ன செய்யணும், நல்லா சீவி இதில் போட்டு என்ன செஞ்சிடணும், ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இங்கே பாருங்க, நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு இதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அரைச்சிட்டு என்ன செய்யணும், 2 நாள் என்ன செய்யணும், நல்லா புளிக்க விட்டுறணும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், 2 நாள் கழித்து நல்லா புளிச்சு இங்கே பாருங்கள் எப்படி நுரைச்சி வந்துருக்கு பாருங்கள். இதில் கூட நம்ம என்ன செஞ்சுக்கணும், கொஞ்சம் புளிச்ச தயிர் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிடணும். இந்த பாருங்கள் வியூவர்ஸ், புளிச்ச தயிர், இது வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி உள்ள தயிர். இதை என்ன செஞ்சிடுவோம், நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு இதை என்ன செய்வோம், நம்ம தண்ணியில் கலந்து செடிகளுக்கு இப்போ நம்ம கொடுத்து விட போகிறோம். இது கொடுக்குறனால சரி, ஏன்னா உளுந்து சேர்த்துருக்கோமா, உளுந்தும் உருளைக்கிழங்கு நல்லா பொட்டாசியம் கால்சியம் எல்லாம், அதோட பால் பசும்பால் சேர்த்துருக்கோம். அதனால் அதுலேருந்து நுண்ணுயிர்கள் பெருகும். தயிர் இருக்கிறதுனால என்ன செய்யும், பாலும் தயிரும் சேரும் போது தேங்காய் பால் இது உளுந்தெல்லாம் சேரும்போது நிறைய செடிகள் என்ன செய்யும், காய்கள் வந்து நல்லா கொத்து கொத்தாக பிடிக்கும். நல்லா பூக்காத செடியில் என்ன செய்யும், நல்லா பூக்கும். அது வந்து இயற்கையாக உரம்.
இதை தான் இப்போ என்ன செய்வார், நம்ம செடிகளுக்கு கொடுத்து விட போகிறோம். இங்கே பாருங்கள், அரைச்சி எட்டு வந்தோம்ல, இதை என்ன செய்ய போகிறோம், நம்ம செடியில் கலந்து கொடுத்து விட போகிறோம். கொடுக்கும் போது செடிகளில் சிறப்பான வளர்ச்சி நம்ம பார்க்கலாம். இது கொடுத்தா நம்ம ஒரு 2 நாளைக்கு எந்த உரமுமே என்ன செய்ய வேண்டியதில்லை, கொடுக்க வேண்டியதில்லை, அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதனால் இது வந்து நீங்கள் வீட்டிலையே நம்ம கிடைக்கக்கூடியது தான். அதனால் வீட்டிலையே நீங்கள் என்ன செய்யுங்க, இதை தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். எல்லா பூச்செடி, காய்கறி செடிகள் எல்லா செடிக்குமே கொடுக்கலாம். நம்ம இந்த சுண்டக்காய் செடிக்கு, இங்கிட்ட அடுத்தாப்புல வெண்டைக்காய் செடி இருக்குது, அடுத்து ரோஸ் கன்று, நித்தியமல்லி, இந்த நேற்று நட்டம் பாருங்கள் மாதுளங்கன்று, இது வந்து வெண்டைக்காய் செடி. இதில் ஒரு தக்காளி செடி எடுத்து நடவு பண்ணியிருக்கோம். இதில் நித்தியமல்லியும் இந்த வெத்தலை கொடியும் ஒன்று வருது. எல்லா செடிக்கும் கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த உரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அரைச்ச பேஸ்ட்டை நீங்கள் அரை மணி நேரத்தில் ஊற வச்சு அரைச்சிட்டு இதை ஃபேஸில் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். பண்ணிங்கன்னா வந்து இந்த டார்க்னஸ் வந்து இந்த ஸ்கின்னில் வந்து வெயில்னால் ஏற்படும்ல ஒரு கருப்பு கலரு, ஆனால் அதெல்லாம் எடுத்துருது. இது வந்து எடுத்துகிட்டு செடி நல்லா முகம் நமக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகுது. நான் அப்படி ரெடி பண்ணி வச்சு தான் அதைத்தான் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணது போக மிச்சத்தை அப்படியே செடிகளுக்கு என்ன செஞ்சு விட்றேன், கொடுத்து விட்றேன் புளிக்க வச்சு. இதெல்லாம் வீட்டிலேயே நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஏன்னா இப்போ வீட்டிலே உளுந்தம்பருப்பு இருக்கும், எல்லார் வீட்லேயுமே இது உருளைக்கிழங்கு இருக்கும், பால் எப்படி நம்ம பசும்பால் வாங்குவோம். அதனால் அதை வச்சு ரெடி பண்ணி செடிகளுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதை என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா செடியும் எவ்வளோ நல்லா செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இல்லை வெண்டைக்காய் நல்லா பெருசாகிட்டு வராங்க. எல்லா செடிக்குமே இதை தான் கொடுத்து விட போகிறேன். Thank you.